பல்லி சத்தம் கேட்கறது ரொம்ப நல்லது. பல்லி சத்தம் அடிக்கடி எந்த வீட்ல இருக்குதோ, அங்க இறை சக்தியும், அ நம்ம மூதாதையர்கள், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பிளஸ் எனக்கு சித்தர்களுடைய அருளும் கிடைக்கிற மாரி இருக்கும். அதனால இந்த பல்லி வந்து சவுண்டு பல்லி அடிக்கடி நம்ம வெளியில எங்கேயும் போகும்போது பல்லிய பார்க்கிறதும் நமக்கு அவ்வளோ பெரிய லக்க கொடுக்கும். அதனால பல்லி இருக்கிறது, palli sound கேட்பது இது எல்லாமே சிறப்பானது தான்.
நிச்சயமா. சிலர் வந்து சிலருடைய வீடுகள்ல வந்து பூஜை ரூம்ல பல்லி இருக்கும். சிலருடைய வீடுகள்ல வந்து வரவேற்பறையில இருக்கும். சிலருடைய வீடுகள்ல வந்து இதே வந்து சமையல் அறையில இருக்கும். கழிவறையில கூட நம்ம பார்ப்போம் பல்லிகள. இது இது எல்லாத்துக்குமே ஒரே பலன்கள் தானா? இல்லது இதுக்கு வேற வேற அர்த்தங்கள நம்ம எடுத்துக்கொள்ளலாமா?
அதாவது வரவேற்பற அறையில் பல்லிகள் இருப்பது மிக மிக சிறப்பு. அ வரவேற்பறையில் இருப்பது வந்து பல்லி வந்து மகாலட்சுமி அம்சத்துக்குரியது. அது வந்து வரவேற்பறையில் இருப்பது நம்ம லட்சுமி வீட்டுக்குள் இருப்பது போல் ஒரு இது. அதாவது வந்த வந்தவங்க அத்தன பேருக்கும் ஒரு நிம்மதி குடுக்குற இடம்.